தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இன்று இரவு எல்லோரும் மகாமாரியம்மன் தேவஸ்தானத்துக்கு வந்து விடுங்கள். ஏழு மணிக்கு பூஜை, ஏழரை மணிக்கு பூஜை. பூஜைக்கு பிறகு சரியாக ஒன்பது மணிக்கு ரதம் மகாமாரியம்மன் தேவஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு அது எப்போதும் செல்கின்ற வழியாக வந்து சேரும் என்பதை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நட்சத்திர சுபயோக ஏவம் குண சகல விசிஷ்டாம் சாம் எஜமானஸ்ய மலேசியா மாமன்னர் ஆரோக்கியத்திற்காகவும் நீண்ட ஆயுளுக்காகவும் ஸ்ரீ மகாகணபதி வேலாயுத சுவாமி சந்நிதியில் இந்த சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றது.
எல்லோருக்கும் என்னுடைய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றாலும் இது ஒரு வார காலமாக தைப்பூசம் இங்கு களை கட்டியதுடன் மட்டுமல்லாமல் இரவெல்லாம் ஒரே பெரிய கூட்டம், காவடிகள், பால் குடங்கள் தொடர்ந்தாற் போல் வந்து கொண்டிருக்கின்றன. இன்று காலை பதினோரு மணிக்கு நம்முடைய மாமன்னர் அவர்கள் குணமடைய நல்ல ஆரோக்கியமாக மீண்டும் நம் நாட்டுக்கு திரும்பி வருவதற்கு நாம் இன்று ஒரு சிறப்பு பூஜை நடத்தினோம். அந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தேவஸ்தானத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் அவள் மீண்டும் நலம் பெற்று நாடு திரும்பி அவருடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டுமாய் எல்லாம் வல்ல முருகப்பெருமானிடம் நாம் வேண்டிக் கொண்டோம்.
நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அதேபோல் இன்று மாலை சரியாக ஏழரை மணிக்கு ஏழு மணிக்கு பூஜைகளெல்லாம் ஆரம்பித்துவிடும். ஏழரை மணிக்கு விசேஷ பூஜைக்கு பிறகு சரியாக ஒன்பது மணிக்கு வெள்ளி ரதம் மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கடந்த ஆண்டு எந்தெந்த வழிகள் வழியாக வருமோ அந்த வழிகளின் வழியாக அது பத்துமலையை வந்து சேரும். இன்று மாலையும் நடைபெறுகின்ற அந்த சிறப்பு பூஜையில் நம்முடைய மகாமாரியம்மன் கோயில் தாய் கோயிலில் மாமன்னர் அவர்களுக்கு ஒரு பிரார்த்தனை சிறிய அளவிலே இன்று பிரார்த்தனை நடைபெறும். அங்கும் நிறைய பக்தர்கள் இருப்பார்கள். எல்லோரும் முன்னிலையும் நடைபெறுவதற்கு வேண்டிய ஏற்பாட்டை நான் செய்திருக்கின்றேன். ரதம் புறப்பட்டு வருகின்ற இடங்களிலே நீங்கள் எல்லோரும் தேங்காய் உடைப்பீர்கள், அர்ச்சனை தீட்டுகளெல்லாம் கொடுப்பீர்கள். எல்லாம் ஒரு இடத்தில் இருந்து செய்யாமல் நீங்கள் எல்லோரும் இடங்களையெல்லாம் பகிர்ந்து கொண்டு அதை செய்தால் இந்த ரத ஊர்வலம் மிகவும் நேர்த்தியாக இருக்கும் என்பதை உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக அது நான்கு மணியோ அல்லது ஐந்து மணிக்கு தான் வந்து சேரும். அதன் பிறகு கொடி ஏற்றப்பட்டு தைப்பூச விழா சிறப்பாக கொண்டாடப்படும். இதற்கிடையில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் நூற்று தொண்ணூறு வகையான சமய புஸ்தகங்களை இங்கு முதல் தடவையாக வெளியீடு செய்கின்றது. கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் புஸ்தகங்கள் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. குறைந்த விலையில் நாங்கள் அதிகமாக பணம் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த புஸ்தகத்தை கொண்டு வரவில்லை. நீங்களே சென்று வந்து பார்த்து பத்துமலை அடிவாரத்தில் காரியாலயத்திற்கு முன்னால் இருக்கின்ற அலுவலகத்தில் நீங்கள் அந்த புஸ்தகத்தை எல்லாம் பெற்று பயனடைய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் யாரையும் புண்படுத்துவதில்லை, யாரையும் வசைப்பாடுவதில்லை. எங்களுக்கு என்ன நினைக்கின்றோமோ அதைத்தான் சொல்லுகின்றேன். அன்னதானத்தை பற்றியெல்லாம் சொல்லுகின்றார்கள். நான் அன்னதானம் நம்முடைய ஆலயத்திற்குள்ளே கொடுக்க வேண்டாம் என்று என்றுமே சொன்னதில்லை. ஆனால் தைப்பூசத்தன்று உங்களை தைப்பூசத்தன்று பல இடங்களில் வெளியே அன்னதானங்கள் கொடுக்கின்றார்கள். அந்த அன்னதானங்கள் நன்றாகவும் இருக்கின்றன. சில அந்த பட்டணங்கள் கெட்டு போய்விடுகின்றன. கெட்டு போய்விடுகின்ற உணவுகளை அவர்கள் உள்ளே வந்து போடுகின்றார்கள். அந்த துர்நாற்றத்தை வீசுவது மட்டுமல்லாமல் அது வந்து நம்முடைய சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும். அதனால் தைப்பூசத்துக்கு மாத்திரம் வெளியே ஆக்கி கொடுத்ததை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அதை சாப்பிட்டுப்படி சென்றால் அதை விட ஒரு சந்தோஷப்படக்கூடிய மனிதன் நான் அல்ல. இருப்பினும் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் நம்முடைய மகாவிஷ்ணு கோயிலுக்கு முன்புறம் பெரிய கூடாரம் அமைத்து ஒரு லட்சம் பேர்களுக்கு அன்னதானம் வழங்குகின்றது. அது அங்கங்கே செய்து செய்து கொடுக்கப்படுகின்ற அன்னதானம். அதை நீங்கள் சென்று உங்களுடைய சாப்பிட்டுவிட்டு செல்லலாம். மற்றவர்கள் வியாபாரம் செய்வதற்காகவோ நாங்கள் அன்னதானங்களை உள்ளே அனுமதிப்பது இல்லை. காரணம், நீங்கள் உள்ளே வாழ முடியாது. தைப்பூசத்தாண்டே நீங்கள் எல்லாம் உள்ளே, நாங்களே வாழ முடியாது உள்ளுக்கு. அவ்வளவு கெடுபிடிகளும் போலீஸ்காரர்களுடைய பந்தோபஸ்து அனுமதி என்றெல்லாம் விட மாட்டாங்க. அதனால் யாரோ வியாபாரத்தை கெடுக்கிறதாக நீங்கள் நினச்சி டிக்டாக்கில் வானொலியில் பேசுவதெல்லாம் மிகவும் ஒரு பொருத்தமற்ற செயல் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மலேசியாவிலேயே எங்கள் கோயில்தான் திருமணம் செய்வதற்கோ அது எங்கள் மண்டபம்தான் திருமணம் செய்வதற்கோ குறைவான விலையில் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கின்றோம். காரணம், இது ஏழைகளுக்கு ஏழைகள் நல்ல விதமாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் செய்கின்றோம். நாம் கட்டப்போகின்ற அந்த பலநோக்கு மண்டபத்தில் கூட எல்லா விதமான வசதிகள் இருந்தாலும் அது நிச்சயமாக நடுத்தர வகுப்பினர்களுக்கு ஒரு விலையும் பணக்காரர்களுக்கு ஒரு விலையும் நிச்சயமாக நான் நிர்ணயம் செய்துவிட்டுத்தான் நான் செல்வேன் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்பனுக்கு பாடம் சொல்ல சுப்பையாணி வரணுமையா.
சொந்தம் எமக்கு நீதானையா, பந்தம் எமக்கு நீதானையா, உந்தன் பாதம் சரணடைந்தோம், பதினெட்டு தடைகளை கடந்து வந்தோம் ஐயா. வடி வடி வேலவா, வெற்றி வடி வேலவா.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.